உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போலல்ல, உபத்திரவத்தின் குகையில உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று அநேக தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுகிறதான சாட்சி என்னவென்றால், என் வாழ்க்கையில் நான் சந்தித்த பலவிதமான ஏமாற்றங்கள், நான் கண்டுகொண்ட பலவிதமான தோல்விகள், என் வாழ்க்கையிலே நான் அனுபவித்ததான வேதனை, என் வாழ்க்கையிலே நான் மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே கடந்து சென்றேன், வியாதிகள், என்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான நஷ்டம், இழப்புகள், இவைகளினால் தேவனை தேட வேண்டும் என்கிறதான அந்த வாஞ்சை என்னுடைய உள்ளத்திலே எழும்பிட்டு, இவைகள் என்னுடைய வாழ்க்கையில் வராது இருந்திருக்குமானால் நான் கர்த்தரை கொண்டு கண்டு கொண்டிருக்க மாட்டேன் என்று சொல்லி அநேகர் சொல்லுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய சாட்சியம் இப்படிப்பட்டதாக காணப்படலாம். ஏறக்குறைய அநேகருடைய சாட்சி இவ்விதமாக தான் காணப்படுகிறது. ஆகவேதான் தேவன் உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஒரு விசுவாசியை தேவன் சுத்திகரிக்கும் பொழுது பாடுகளை, உபத்திரவங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் அனுப்புகிறார். ஒவ்வொருவரும் பரிசுத்தப்படுத்தும்படியாக இவ்விதம் அவைகளை அவர்களுக்கு அனுமதிக்கிறார். யோபு சொல்லுகிறதான பொழுது, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் சோதிக்கப்படும் பொழுது நான் அழிந்து போவேன் என்று அவர் சொல்லவில்லை. ஆண்டவரே, நீர் சோதித்து என்னை ஏன் உபத்திரவப்படுத்துகிறீர் என்றும் அவர் சொல்லவில்லை. நான் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று நம்பிக்கையோடு அவர் சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய சோதனை வேளையில் அவ்விதம் நீங்கள் சொல்லக்கூடுமா? தேவன் நம்மை மேலான நோக்கத்திற்கென்றே நம்ம ஒவ்வொருவரையும் அவர் புறம் புடமிடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். லேவியின் புத்திரரை சுத்திகரிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். எதற்காக அவ்விதம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார்? அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கை செலுத்தும்படிக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சோதனையின் வழி கடந்து போய் கொண்டிருப்பீர்களானால் ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். யோபுவை போல சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி அனுதினமும் உங்கள் நாவினால் நீங்கள் அறிக்கையிடுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே செய்வார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பதாகவே நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்ட தேவன் நிச்சயமாக அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்ட தேவன் எவ்வளவுதான் கஷ்டங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீர் வந்தாலும் அவைகளெல்லாம் ஒரு சில நாட்கள் மாத்திரம்தான். அதற்கு பிற்பாடு கர்த்தர் நம்மை சகல விதமான கஷ்டத்தின் மத்தியிலிருந்து, வேதனையின் மத்தியிலிருந்தும் நம்மை எழுப்பி நம்மை பலப்படுத்துகிற தேவன், நம்முடைய எல்லா விதமான இக்கட்டுகளையும் மாற்றி சமாதானத்தின் பாதையில நடத்துகிற தேவன் அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரை நம்பி அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணித்து கடந்து செல்வோம். தெய்வ கிருபையானது நம்மை முற்றிலுமாய் நம்மை வழிநடத்தும், நம்மை பாதுகாக்கும். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலும் உம்முடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். அதற்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா இன்னல்கள், நெருக்கடிகள், வேதனைகள் சகலவற்றையும் கர்த்தர் மாற்றி கர்த்தாவே நீதியின் பாதையில, சமாதானத்தின் பாதையில தகப்பனை நீர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் வழி நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.